விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இந்த வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறது யானைக்காது அத்திங்க. ஸோ இந்த யானைக்காது அத்தை நான் நிறையா பதிவுகள் பண்ணியிருப்பேன். இதை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பழுக்காது அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஏன் இந்த மரத்தை பாருங்களேன், கீழே பாருங்கள், ஃபுல்லாகவே காய்ச்சி தள்ளிடுதுங்க. இந்த காய் இருக்குது பார்த்தீங்களா, இதோட சைஸே ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா கால் கிலோவே வரும். இதோட இலை வந்து யானை காது போல் இருக்கும். அதனால தான் இதோட பேர் என்ன சொல்லுவாங்கன்னா யானை காது அத்தின்னுவாங்க. இந்த பழத்தில் வந்து அவ்வளவு டேஸ்ட்டு, அவ்வளவு சத்து. காயை நீங்கள் பொரியல் பண்ணலாம், பழங்களை சாப்பிட்லாம், ஜூஸு போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாங்க. அவ்வளவு சூப்பராக இருக்கும். எல்லோரும் கேட்காதீங்க என்கிட்ட, என்னால் அனுப்ப முடியாது. இதை பொறுத்தவரை இந்த காய்கள் கீழே விழுந்து சில சமயம் விதைகளாக முளைக்கும். நான் ரொம்ப ரேரு. இதோட வேர்லேருந்து பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து வரும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே பட்டு மாதிரி எடுத்து நிறைய பேர் செல் பண்ணுவாங்க. இதோட விதைகளையும் உருவாக்குறாங்க நிறையா. பட் இருந்தாலும் வந்து மெயினாக இதை பொறுத்தவரை நீங்கள் நாற்று போய் நர்சரியில் நாற்றுக்களை வாங்கி நடவு பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் காய்க்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ரொம்ப வருஷம் ஆன மரம், மரம் ஃபுல்லாகவே காய் தான். இப்போ நான் உங்களுக்கு இந்த பழத்தை வந்து சாப்பிட்டு காட்ட போகிறேன். இப்போ இந்த பழம் பழுத்திருக்குன்றதுக்கு ஐடியா இவ்வளோதாங்க. இப்போ சேட்டா இதை காட்டுங்களேன். இங்கே பாருங்க, பச்சை நல்லா கா பக்கத்தில் காட்டுங்களேன். இந்த பாருங்க, ஃபுல்லாக பச்சையாக இருக்கா? இதெல்லாம் பச்சையாக இருந்தால் காய். அதே நேரத்தில் இங்கே பாருங்களேன், எப்படி செகப்பாக மாறிடுச்சா? இது பழம். இது சென்ட்ரலில் பார்த்தா சூப்பராக இருக்கும், ஒரு தாமரை மாதிரியே இருக்கும். பச்சையை வந்து நீங்கள் சாப்பிட முடியாது. நான் உங்களுக்காக ஒன்றே ஒன்று பால் வரும் பாருங்க, காட்டுறேன் பாருங்க. ஐயோ, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா கறி வைக்கலாம். கறினா நம்ம கூட்டு பொரியல் வந்து வைக்கலாம். இப்போ நான் உங்களுக்காக இந்த ஒரு பழத்தை சாப்பிட்டு காட்ட போகிறேன். அவ்வளவு டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்குங்க. இந்த லொக்கேஷன் வந்து வேணா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் பறிச்சுக்கலாம். இதை உரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க. நீங்கள் சென்டரில் அப்படி பிச்சுட்டு அப்படியே தோலை வந்து எடுத்தீங்க அப்படின்னா தோல் மட்டும் தனியாக வந்துடும். இதெல்லாம் சாப்பிட்லாங்க. அத்திக்குள்ளே சொல்லுவாங்க பூச்சியெல்லாம் வரும்னு, பட் இதுலலாம் அவ்வளோ சீக்கிரம் வராது. இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணலாம்னா அப்படியே நீங்கள் அப்படியே என்ன பண்ணலாம், இதை பிச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி ரோஸ் கலரான ஸ்கின்னு. இன்னொன்று நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போகும். இது வந்து கல் மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருங்க உள்ளே போகுதுங்களா? அப்போ இது பழுத்துருச்சு. இதை எடுத்து என்ன பண்ணலாம், இஷ்டம் போல் சாப்பிட்லாங்க.
வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் இயர் பண்ணோம் target of three sixty five. இந்த தடவையும் அதை முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். அதில் எல்லாம் டெப்த்தாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவோம். இப்போதைக்கு பழங்களோட டேஸ்ட்டு தான். இது ஹாட்டான கிளைமேட்லேயே வரும், கோல்டான கிளைமேட்லேயே வரும். ஸோ எந்த மாதிரி கிளைமேட்லேயும் நீங்கள் ஈஸியாக வளர்க்கலாம், சூப்பராக சாப்பிட்லாம். வீட்டுக்கு எப்பயுமே பழங்கள் கிடைக்கும். இதுக்கு வந்து உர மேலாண்மை வந்து இந்த உதிரும் பார்த்தீங்களா பழம், அதை தூக்கி களைஞ்சிடாமல் அதையே போட்டுருங்க. சாம்பல் உரம் போடுங்க, பழுக்க ஆரம்பிச்சிடும். இல்லை அப்படின்னா நம்ம உரக்கடையில் போய் பழுக்கலைங்கன்னு கேட்டிங்கன்னா உரம் தருவாங்க, அதை கொஞ்சம் போட்டு விட்டாலும் பழுத்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான பழத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.